Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? இதை கதைன்னு சொல்கிறதா இல்லை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஒரு பத்து வகையான கணவர்களை பற்றி நான் சொல்கிறேன். இதில் உங்கள் கணவர் எப்படின்னு சொல்லிட்டு போங்க, சரியா? ஆண்களும் சொல்லிட்டு போகலாம், நீங்கள் எந்த மாதிரியான கணவருன்ட்டு. சரி, ஃபஸ்ட்டு பேச்சுலர் கணவர். மனைவியை கலந்தோசி கலந்தோசிக்காமல் தன்னிச்சையாக காரியங்களை செய்பவர். மனைவியை தன் நண்பர்களுடன் அதிகம் பழகுவார். திருமண வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் தராதவர். ரெண்டாவது அமிலக் கணவர். எப்பொழுதும் அமிலம் போல் கொதித்து கொண்டே இருப்பார். எப்போதும் கோபமாக இருப்பார். வன்முறை மனநிலை, ஆதிக்க மான் மனப்பான்மை உள்ளவர். மிகவும் ஆபத்தானவர். மூணாவது அடிமை கணவர். ராசாவை போல தான் நடத்தப்பட வேண்டும் என நினைப்பவர். ஆனால் மனைவியை மட்டும் அடிமைத்தனமாக நடத்துபவர். பழைய பஞ்சாங்கத்திலே ஊறிப்போனவர். நாலாவது சராசரி கணவர். பெரும்பாலான பெண்ணுக்கும் அமையும் கணவர் இவர். மனைவியை விட தோழிகளை அதிகம் நேசிப்பவர். அவர்கள் மேல் ஆர்வம் காட்டுபவர். பெண் தோழிகளுக்கு செலவு செய்வது பிடிக்கும். மேலும் பெண் நண்பர்களும் இவர்களுக்கு அதிகம். ஐந்தாவது உலர் கணவர். மிகவும் உலர் மனநிலை மற்றும் கஞ்சத்தனம் மிக்கவர். மனைவியின் உணர்ச்சிகளை கருத்தில் கொள்ளாதவர். உறவை சுவாரஸ்யமாக்குவதில் ஊடல் இல்லை. நகைச்சுவை உணர்வு சுத்தமாக இல்லாதவர். ஆறாவது சந்தர்ப்ப கணவர். மனைவியை பிரச்சனை தீர்ப்பவராக பயன்படுத்துகிறவர். அவரிடமிருந்து ஏதாவது தேவைப்படும் போது மட்டும் மனைவியை நேசிப்பார். புத்திசாலி மனைவியின் பலவீனங்களை அறிந்தவர். மனைவியிடமிருந்து வேண்டியதை பெற மனைவியின் பலவீனங்களை பயன்படுத்துபவர். ஏழாவது ஒட்டுண்ணி கணவன். சோம்பேறி மற்றும் பணத்திற்காக மனைவியை மட்டும் நேசிப்பவர். மனைவியின் பணத்தை காதலிக்காக பயன்படுத்துபவர். எந்த ஆக்கப்பூர்வமாக முன்முயற்சியும் இல்லை மற்றும் வீட்டு பொறுப்புகளில் கூட மனைவிக்கு உதவுவதில்லை. எட்டாவது குழந்தை கணவர். பொறுப்பற்ற மற்றும் குழந்தைத்தனமானவர். அவரது தாய், உடன் பிறந்தவர்கள் அல்லது உற உறவினர்களை கேட்காமல் சொந்தமாக எந்த முடிவும் எடுக்காதவர். மனைவியை உறவினர்களுடன் ஒப்பிட்டு ஏதாவது தவறு நடந்தால் எப்போதும் உண உறவினர்களிடமோ தாயிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ ஓடி ஒளிந்து கொள்பவர். ஒன்பதாவது வருகை பதிவேடு கணவர். பெரும்பாலும் வீட்டில் இருப்பதில்லை. பார்வையாளர் போல வருவார் போவார். குடும்பத்திற்கு அனைத்து பொருள்களையும் வழங்குவார். ஆனால் குடும்பத்திற்கு நேரம் மட்டும் ஒதுக்கவே மாட்டார்.
பத்தாவது, அக்கறையுள்ள கணவர். அக்கறையும் அன்பும் கொண்டவர். உங்கள் உணர்ச்சிகளை சரியாக கையாள்பவர். குடும்பத்திற்கு நேரத்தை ஒதுக்குபவர். குடும்ப உறுப்பினர்களுக்கு சரியான வழிகாட்டியாக இருப்பவர். மிகவும் பொறுப்பான மற்றும் மனைவியை துணையாகவும் உதவியாளராகவும் கருதுபவர். இப்போ சொல்லுங்கள், இந்த பத்தில் யார் எந்த மாதிரியான குணநிலை உள்ளவங்க உங்கள் கணவர்? கணவர்மார்களை நீங்களும் சொல்லுங்கள், இதில் எந்த மாதிரியான மனநிலை உள்ளவங்க நீங்கள்? கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும்.